Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி செவன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுப்பூண்டோட ரேட் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து ஒரு கிலோ நாட்டு பூண்டு வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி எவ்வளோக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.